கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை. நீதிமான்களை இறைவன் அனைத்து துன்பங்களிலும் இருந்தும் விடுவிக்கின்றார். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். ஆகவே நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது, விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல இந்த மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று எமக்கு தேவையான உணவை நீர் தந்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்பவர்களை நாங்கள் மன்னிப்பதற்கு எங்களுக்கு வரம் தாரும். எங்கள் குற்றங்களை நீர் மன்னித்தருளும். எங்களை நீர் எந்தவிதமான சோதனைக்கும் உட்படுத்தாதையும், தீயோனிடமிருந்து எங்களை நீர் விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே உரித்தானது. ஆகவே இந்த வரங்களையெல்லாம் நீர் எங்கள் அனைவருக்கும் தாரும் என்ற செபத்தை நாம் மன்றாட வேண்டும். அன்றாடம் அதை நாம் சொல்ல வேண்டும். இந்த செபம் கிறிஸ்தவர்களாகிய எமக்கு ஒரு முக்கியமான செபமாக இருக்கின்றது. எல்லா செபங்களுக்கும் தந்தை செபமாக இது இருக்கின்றது. இந்த செபத்தை நாம் அறிந்தவர்களாக, புரிந்து கொண்டவர்களாக நாம் செபிக்கின்ற பொழுது அது நம்மையும் மாற்றும், மற்றவர்களையும் அது மாற்றும், நம் செயல்களையும் இறைவனுடைய செயலாக மாற்றும், மற்றவர்களுடைய செயல்களையும் இறைவனுக்கு உகந்த செயலாக அது மாற்றும். இறைவன் அனைத்து துன்பங்களிலும் இருந்து எம்மை விடுவிக்கின்றார். எனவே அந்த நம்பிக்கையோடு நாம் அவருடைய செபத்தை சொல்லுகின்ற மக்களாக மாற வரம் வேண்டுவோம். விசேஷ விதமாக தேர்ந்து தெளிதலும் ஆக்கப்பூர்வமான தீர்மானமும் உறுதியான செயல் வடிவமும் நம்மை நிச்சயம் வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை பெற்றுத் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.